உலக மாற்றங்களோடு தொடர்புடைய இஸ்ரேலிய யாகவும் தமிழக பாண்டியனாகிய நானும்தான் இரண்டு வகை ஆன்டி கிரைஸ்ட் என்று சாதித்து நான் வெளியிட்ட முந்தைய விடியத்திற்கு விமர்சனங்கள் வரும் என்று எதிர்பார்த்திருந்தேன் எனது எதிர்பார்ப்பை பொய்யாக்கி அப்படி ஒரு சில விமர்சனங்கள் மட்டுமே வந்தன அவற்றில் ஒன்று எனது கவனத்தை ஈர்த்தது அந்த விமர்சனகர்த்தாவின் ஐடியின் டிபி அவர் ஒரு மெய்ஞானி என்பதை குறிப்பது போல இருந்ததுதான் அதற்கு காரணம் வேதாகமங்களில் ஆன்டி கிரைஸ் பற்றி நல்லதாக சொல்லப்பட்டுள்ளவை எனக்கு பொருந்துகிறது என்று நான் நிறுவியதால் என்னோடு மக்கள் அணிதிரள்வதை தடுக்க மெய்ஞானியாக கருதப்படும் ஒருவரை எனக்கு எதிராக களமிறக்கியுள்ளார்கள் சங்கிகள் என்று நான் கருதியதால் இவருக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் உள்ளதாக நினைக்கின்றேன் அவர் எழுதியதை முதலில் படித்துவிட்டு அது பற்றிய எனது விமர்சனத்தை பிறகு வைக்கிறேன் மெய்யன்புள்ள அனைவருக்கும் வணக்கம் ஞானம் என்றால் என்ன தங்களிடம் உள்ளது ஞானமா பல மதங்களின் புராணங்களை கட்டுடைத்து உலக வரலாற்றையும் இன்னும் பிறவற்றையும் கட்டுடைக்கும் தாங்கள் மெய்ஞானி அல்ல சித்தர்கள் பல துறைகளில் வித்தகர்கள் தான் ஆனால் அடிப்படையில் மெய்ஞானத்தை பெற்றுக்கொண்ட பேரருள் சிந்தனையாளர்கள் அவர்கள் அவர்களின் அடிப்படை இயங்குதளம் மெய்ஞானம் ஆகும் தங்களின் அடிப்படை இயங்குதலம் அரசியல் அதுவும் மெய்ஞானம் இல்லாத அரசியல் நீங்கள் உங்களை பிற்றிக் கொள்ளச் சொன்னாலும் சரி மறைமுகமாக பிறரின் மூளையை சலவை செய்யச் சொன்னாலும் சரி அது எமக்கு தேவையில்லை ஆனால் தாங்கள் ஒரு மெய்ஞானி அல்லர் தகுதியில்லாமல் ஞானம் பெற்றுள்ளவராகவோ சித்தர் என்றோ தங்களை பிரகடனப்படுத்திக் கொள்ள வேண்டாம் மேலும் இரண்டாவதும் நல்லதுமான ஆன்டி கிரைஸ்ட் தாங்கள் அல்லர் புதிய சமயத்தை படைத்த படைக்கும் ஆன்டி கிரைஸ்டும் தாங்கள் அல்லர் அவர் யார் என்பதும் எமக்கு தெரியும் அவர் தாங்கள் அல்லர் என்பதும் எமக்கு தெரியும் பொய்யை மெய்யாக்கச் செயற்பட்டு தாங்கள் மேலும் அப்படி சொல்லிக்கொள்ள கொள்ள விரும்பி முயன்றால் தாங்கள் ஞானம் உள்ளவர் என்றும் உங்களை அதற்கென தகுதியானவராக உறுதிப்படுத்திக் கொள்ள விரும்பினால் இறை அல்லது இறைவன் என்ற கேள்விக்கு ஒரே ஒரு வார்த்தையில் பதில் சொல்லுங்கள் உங்கள் ஞானத்தின் தெளிவு அதன் மூலம் பத்து சதவீதம் உறுதிப்படுத்தப்படலாம் அதற்கு பின் அந்த பதிலை வேத சாட்சியங்களோடு நிறுவி காட்டு அதில் வெறும் இருபது சதவீதம் மெய்ஞானம் பெற்றுள்ளவராக ஏற்கலாம் பின்னவரும் எவ்வளவோ உள்ளன வரலாறு அரசியல் பொருளாதாரம் சமூகம் இன்னவைகளைச் சார்ந்து அவைகளை தொட்டு உங்கள் அறிவின் நுட்பத்தை நிறுவிக்கொள்ளுங்கள் தனிமனித கருத்து சுதந்திரம் இருந்தாலும் தாங்கள் ஞானம் பெற்றவர் என்றோ தமிழ் கடவுளர்கள் அனைவரின் அருள் பெற்றவர் என்றோ இன்னும் பலவிதமாகவோ சொல்லி பிறரை தயவு செய்து ஏமாற்ற வேண்டாம் நாங்கள் இறைவனை தரிசித்துக் கொண்டுள்ளவர்கள் இறைவனோடு நெருங்கி பழகி கொண்டுள்ளவர்கள் இறையியல் மெய்ப்பொருள் மெய்ஞானம் சார்ந்தவற்றுக்குள் பொய்யை திணிக்காதீர்கள் தங்களின் அரசியல் செயல்களுக்குள் ஆன்மீகத்தை புகுத்தாதீர்கள் அதுவும் மெய்யை அறியாது பொய்யான ஆன்மீக கருத்துக்களை பரப்பாதீர்கள் எச்சாபத்திற்கும் ஆளாகாதீர்கள் உங்களுடைய அரசியல் வேறு தமிழின் தமிழரின் ஆன்மீகம் என்பது வேறு நன்றி எனது பணிகளையும் படைப்புகளையும் முழுமையாக உள்வாங்கிக் கொண்டவர்களுக்கு இவரது இந்த பிதற்றல் கடுங்கோபத்தை ஏற்படுத்தும் அல்லவா என் மீது காழ்ப்புணர்ச்சியோடு இவர் எழுதியுள்ளதை பார்க்கும்போது மெய்ஞானத்திற்கும் இவருக்கும் சம்பந்தம் இல்லை என்பது புரிகிறது எனவே இந்த மெய்ஞானி யார் என்று அறிய இவரது டிபிஐ சொடுக்கி அவரது பக்கத்திற்கு சென்றேன் நீங்கள் இப்போது பார்ப்பதுதான் அது இவர் தனக்குத்தானே இட்டுக்கொண்ட பெயர் சிரோரத்தின சித்தர் மா ஜெயதவதாசர் பா என்ன பேர் இவரது சன்னலுக்கு இரண்டு சப்ஸ்கிரைபர் ஒரு வீடியோ மூன்று வருடங்களுக்கு முன்பு பதிவு செய்துள்ளார் அதை இன்று வரை ஐந்து பேர் பார்த்துள்ளனர் நான் தான் ஆறாவது பார்வையாளர் ஒருவர் லைக் செய்துள்ளார் இவரது லட்சணம் இதுதான் இவர் தனக்கு பிடித்த விழியங்களை ஒரு பிளேலிஸ்ட் செய்துள்ளார் அதில் அகத்தியரும் இரண்டாம் மகாபாரத போரும் என்ற எனது விழியமும் இடம்பெற்றுள்ளது எனக்கு வியப்பை ஏற்படுத்தியது அந்த எனது விழியம் வெளியானது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மெய்ஞானியான இவர் அஞ்ஞானியான பின் பின்தொடர்கிறார் என்பது வியப்புதானே அந்த பிளேலிஸ்டில் உள்ள எனது விழிய இணைப்பைச் சொடுக்கி விழியத்திற்குள் சென்றேன் அங்கு முதல் பக்கத்திலேயே இந்த பின்னூட்டத்தை பார்த்தேன் எனது படைப்புகளின் தகுதியை உணர்ந்த அந்த நேயர் ஐயா தங்களைப் போல் எடுத்துரைக்க கடவுள்தான் இறங்கி வர வேண்டும் நன்றிகள் கோடி என்று பதிவிட்டிருந்தார் இதுபோன்று ஒவ்வொரு விடியத்திலும் எனது படைப்புகளின் தகுதியை உணர்ந்த பலர் இப்படி என்னைப் பற்றி உயர்வாக பதிவு செய்கின்றனர் எனவே நான் ஏன் நானாகவே என்னைப் பற்றி பிற் கொள்ள வேண்டும் அதற்கு தேவையில்லையே அறுபத்தி எட்டாம் அகவையில் உள்ள நான் இதுபோன்று தற்பெருமை பேசும் சிறுமைகளைக் கடந்து பற்றற்றும் தமிழினத்தின் மீட்சிக்காக என்னை முழுவதுமாக அர்ப்பணித்துக் கொண்டும் வாழ்பவர் யூதனுக்கும் தமிழனுக்கும் இடையில் கடந்த எண்ணாயிரம் ஆண்டுகளாக நிரந்தர யுத்தம் நடந்து கொண்டுள்ளது என்றும் தமிழகத்தை கொஞ்சம் கொஞ்சமாக அழிக்க யூதன் தொடர்ந்து சதித்திட்டங்களை போட்டுக்கொண்டுள்ளான் என்றும் எனது சமீபத்திய ஆய்வுகள் ஐயத்திற்கிடமில்லாமல் நிறுவின எனவே ஈழத்தில் நடந்தது போன்றோ தற்போது காசாவில் நடப்பது போன்றோ எதிர்காலத்தில் நடக்காமல் தமிழகத்தை காக்க நான் போராடிக் கொண்டுள்ளேன் அதன் விளைவுகளில் ஒன்றுதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலிருந்து இன்றைய தேதி வரை கூடங்குளம் அணு உலைகள் உடைக்கப்படாமல் இருப்பது நான் இல்லையே இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலோ அல்லது இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டிலோ அவை உடைக்கப்பட்டிருக்கும் பிண்டாரிகள் உருவாக்கிய இரண்டாயிரத்தி நான்கு சுனாமி நினைவுள்ளதா அடுத்து தமிழகத்தின் அரசியலை நல்ல தகுதியான தமிழர் கைப்பற்ற மக்கள் பிரதிநிதிகளுக்கான பட்டயப் படிப்பையும் நடத்தி கொண்டுள்ளேன் தமிழினத்தின் விடிவு காலம் எப்போது என்ற தேடுதல் என்னில் நெடுநாளாகவே இருந்து வந்துள்ளது அது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் காலம்தான் என்ற உள்ளுணர்வு எனக்கு சமீப காலமாக இருந்து வருகிறது அதை சாத்தியப்படுத்த மக்களை என்னோடு அணிதிரட்டும் விதமாக மக்களுக்கு பல உண்மைகளைச் சொல்லுகிறேன் அந்த உண்மைகளில் ஒன்றுதான் அர்மகடான் எனும் இறுதிப் போர் என்பது தற்போது காசாவில் யூத ஆன்டி ஆன்டிகிரைஸ்ட் ஆன பெஞ்சமின் நேத்தன்யாகு நடத்தும் போர் என்ற எனது ஆய்வு இந்த போரில் வெற்றி கண்டு உலகெங்கும் ஆசீவகம் கோலோச்சக் காரணமாக இருக்கப்போவது வேதாகமங்களின் நல்லவிதமாக சொல்லப்பட்டுள்ள ஆன்டி ஆன்டிகிரைஸ்ட் நானாகத்தான் இருக்க வேண்டும் என்று நிறுவி எனது படையணியை நான் கட்டுகிறேன் அடிமை தலையில் சிக்குண்டு உழந்து கொண்டிருக்கும் தனது மக்களை விடுவிக்க உறுதி கொண்ட ஒரு மாவீரன் மக்கள் தன்னை நம்பி தன்னை பின்தொடர வைப்பதற்காக போருக்கு தலைமை தாங்க தனக்குள்ள தகுதிப்பாடுகளை எடுத்துரைப்பானல்லவா அதே போன்றுதான் ஆன்டி கிரைஸ் பற்றி வேதாகமங்களில் சொல்லப்பட்டுள்ள அந்த தகுதிப்பாடுகள் எனக்கு பொருந்துகிறது என்று நான் நிறுவினையினை உடைய என்னை பற்றி பீற்றிக் கொள்வதற்காக அல்ல இப்போது இந்த மெய்ஞானி என்னை பற்றி சொன்னவற்றின் சாரத்தை பார்ப்போம் நான் ஞானியோ மெய்ஞானியோ அல்லவாம் எனது இயங்கு தளம் அரசியலாம் அதுவும் மெய்ஞானம் இல்லாத அரசியலாம் நான் என்னை பற்றி பேற்றிக்கொள்கிறேனாம் மக்களை மூளைச்செலவை செய்கிறேனாம் தகுதியில்லாமல் ஞானம் பெற்றுள்ளவராகவோ சித்தர் என்றோ நான் பிரகடனப்படுத்திக் கொள்கிறேனாம் இரண்டாவதும் நல்லதுமான ஆன்டி கிரைஸ் நான் அல்லவா புதிய சமயத்தை படைத்த படைக்கும் ஆன்டி கிரைஸ்டும் நான் அல்லவாம் அவர் அடுத்து சொன்னதுதான் எனக்கு மிகவும் வியப்பை ஏற்படுத்தியது பொய்யை மெய்யாக்கச் செயற்பட்டு நான் மேலும் அப்படி சொல்லிக்கொள்ள விரும்பி முயன்றால் நான் ஞானம் உள்ளவர் என்றும் என்னை அதற்கென தகுதியானவராக உறுதிப்படுத்திக் கொள்ள விரும்பினால் இறை அல்லது இறைவன் என்ற கேள்விக்கு ஒரே ஒரு வார்த்தையில் நான் பதில் சொல்ல வேண்டுமா எனது ஞானத்தின் தெளிவு அதன் மூலம் பத்து சதவீதம் உறுதிப்படுத்தப்படலாமாம் அந்த ஒரே ஒரு வார்த்தை பதில் என்பது சிவன் என்று நிறுவி நான் ஏற்கனவே விழியம் செய்துள்ளேன் அதாவது இறைவன் என்பது சிவன் அதற்கு பின் அந்த பதிலை வேத சாட்சியங்களோடு நான் நிறுவி காட்ட வேண்டுமா அதில் வெறும் இருபது சதவீதம் மெய்ஞானம் பெற்றுள்ளவராக என்னை ஏற்கலாமா சிவன் எனும் விஞ்ஞானிதான் இரும்புருக்கும் தொழில்நுட்பத்தைக் கண்ட முதல் மாந்தன் அதை கொண்டுதான் சிவனுக்கு இறைவன் என்ற பெயர் வந்தது ஷேக்கிங் ஃபேக்ட்ஸ் ஆன் த ஃபோர் வேதாஸ் என்ற ஆங்கில விழியத்தை ஏழாண்டுகளுக்கு முன்பே வெளியிட்டு இரும்புருக்கும் தொழில்நுட்பம் கண்ட முதல் மாந்தன் சிவன்தான் என்றும் இவர் சொன்னது போலவே வேத சாட்சியங்களோடும் நிறுவியுள்ளேன் அது இந்த அஞ்ஞானிக்கு தெரியுமா இல்லையா இந்த கேள்வியை இவர் ஏன் கேட்டார் எனது தகுதியை நான் நிறுவ இவரே வாய்ப்பு கொடுப்பது போல் உள்ளதல்லவா இவரது கேள்வி இது எப்படி நடந்தது சரசுவதி இவர் சிந்தையில் புகுந்து இப்படி இவரை கேட்க பணித்தாரா எனக்கு வியப்பாக இருக்கிறது இறைவன் என்பதற்கு ஒரே ஒரு வார்த்தையில் இந்த அஞ்ஞானி எப்படி பொருள் சொல்லப் போகிறார் அதை வேத சாட்சியங்களோடு இவர் எப்படி போகிறார் நான் சொன்னதையே போகிறாரா அல்லது ஏதாவது புதிதாக போகிறாரா நான் சொன்னதையே சொன்னால் இவர் என்னிடமிருந்து கற்றார் என்பது மட்டுமல்ல எல்லாம் தெரிந்து கொண்டே என்னை வீண் வம்பு கெழுத்தது போல் ஆகிவிடும் இந்த அஞ்ஞானி என்ன சொல்லப் போகிறார் என்று பார்ப்போம் இறையியல் மெய்ப்பொருள் மெய்ஞானம் சார்ந்தவற்றுக்குள் பொய்யை நான் திணிக்கிறேனாம் மெய்யை அறியாது பொய்யான ஆன்மீக கருத்துக்களை பரப்பக்கூடாதாம் என்னுடைய அரசியல் வேறாம் தமிழின் தமிழரின் ஆன்மீகம் என்பது வேறாம் முருகனால் தாபிக்கப்பட்ட ஆன்மீகம் என்பது சமணம் எனும் ஆசீவகம் என்று நிறுவியும் அதைச் சார்ந்தே இயங்குவதும் தான் இந்த எனது சன்னல் தமிழரின் ஆன்மீகம் வேறு என்று வெறுமனே சொல்லும் இந்த அஞ்ஞானி அதை விளக்கியிருக்கலாமே அது மட்டுமல்ல ஆசீவகம் என்ற அதன் பெயரை கூட இவர் ஏன் உச்சரிக்கவில்லை கடந்த பதினோரு ஆண்டுகளாக தான் நான் பேசிக்கொண்டுள்ளேன் அதில் இந்த அஞ்ஞானிக்கு உடன்பாடு இல்லை என்றால் அப்போதே என்னிடம் இவர் விவாதத்திற்கு வந்திருக்க வேண்டுமே ஏன் வரவில்லை இப்போது நான் தமிழகத்தின் ஆட்சியை கைப்பற்ற ஆள் சேர்க்கும்போது போது விதண்டாவாதம் செய்ய வருவதின் நோக்கம் என்ன காலம் கடந்து விவாதத்திற்கு வந்தும் ஆசிவகம் என்ற சொல்லை இவர் ஏன் தவிர்க்கிறார் ஆக இந்த அஞ்ஞானியை யாரோ இயக்குகின்றனர் என்பது புரிகிறது எனது அரசியலுக்குள் நான் ஆன்மீகத்தை புகுத்தக்கூடாதாம் அதுவும் பொய்யான ஆன்மீகத்தை புகுத்தக்கூடாதாம் ஆன்மீகமும் அரசியலும் வெவ்வேறு அல்ல என்பது இந்த அஞ்ஞானிக்கு தெரியவில்லை கடவுளருக்கு உள்ள ஆண்டவன் என்ற கூடுதல் பெயரே அதற்குச் சான்று அன்று அரசர்களாக இருந்தவர்கள்தான் சிவன் முருகன் ராவணன் கிருஷ்ணன் திருமால் ஆகிய அனைவருமே அடுத்து இவர் இறைவனை தரிசித்துக் கொண்டுள்ளாராம் இறைவனோடு நெருங்கி பழகி கொண்டுள்ளாராம் இறைவனோடு நெருங்கி பழகி இவர் எண்ணத்தை கிழித்தார் என்று பட்டியல் போடட்டும் பார்க்கலாம் நான் ஞானம் பெற்றவர் என்றோ தமிழ் கடவுளர் அனைவரின் அருள் பெற்றவர் என்றோ இன்னும் பலவிதமாகவோ சொல்லி பிறரை நான் ஏமாற்றக்கூடாதாம் கடவுளர் என்னை வழி நடத்துவதை தொடர்புடைய நிகழ்வுகளை கொண்டு உணர்கிறேன் அதை பலமுறை முறை சான்றுகளோடும் விளக்கியுள்ளேன் ஆம் என்னை கடவுளர்தான் வழிநடத்துகின்றனர் இவரது மரமண்டைக்கு ஏறும் விதத்தில் அப்படி சமீபத்தில் நடந்த நிகழ்வுகளை இப்போது விளக்குகிறேன் தமிழகத்தின் முதல் ஆசீவகத் திருக்கோயிலை பத்ரிநாத் லாவண்யா தம்பதியினர் நிர்மாணித்து இந்த ஆண்டு பிப்ரவரி இரண்டாம் தேதி கும்பமுழுக்கு விழாவும் நடத்தினார்கள் அது எனது முன்னிலையில் நடக்க வேண்டும் என்ற அவர்களின் விருப்பப்படி அவ்வாறே பிப்ரவரி இரண்டாம் தேதி நிகழ்ந்தது அந்த புனித நிகழ்வு நிறைவடைந்த பிறகு நாங்கள் அமர்ந்து அளவளாவிக் கொண்டிருந்த போது நண்பர்கள் என்னிடம் ஒரு செய்தியைச் சொன்னார்கள் அன்றைய தேதியில் விஜய் தமிழக வெற்றி கழகம் என்ற பெயரில் தனது அரசியல் கட்சியைத் தொடங்கினார் என்பதுதான் அது இந்தச் செய்தி உண்மையிலேயே எனக்கு உற்சாகத்தை கொடுத்தது ஏனென்றால் இந்தச் செய்தியை நான் கேள்விப்படுவதற்கு சற்று முன்தான் கோயிலில் எனக்கு திருவட்டம் கட்டி சிறப்பு செய்திருந்தார்கள் அதாவது விஜய் கட்சி தொடங்குகிறார் அதே நாளில் நான் முடிசூடுகிறேன் ஐந்தாம் தமிழர் சங்கம் எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தான் பயிற்றுவித்த மாணவர்களை களமிறக்குகிறது அதே ஆண்டில்தான் விஜய்யும் தனது வேட்பாளர்களை முதன்முறையாக களமிறக்குகிறார் இதில் யார் முடிசூடப் போகிறார்கள் என்பது விஜய் கட்சி தொடங்கிய நாளிலேயே தெரிந்துவிட்டது இப்படித்தான் கடவுளர் எனக்கு எதிர்காலத்தை உணர்த்துகின்றனர் என்பது எனது புரிதல் தனது தாயோடு ஐட்டம் சாங் பாடிய விஜய் போன்ற ஒழுக்கமற்ற கூத்தாடிகள் வந்தேரிகள் இனி தமிழ்நாட்டை ஆள நாம் ஒருபோதும் அனுமதிக்கக்கூடாது கூடாது ஏற்கனவே எனக்கும் விஜய்க்கும் தான் போட்டி என்பதை ஜூலை பதிமூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று விஜய்யின் எஸ்யூவி சிக்னலை ஜம்ப் செய்ததால் ரூபாய் ஐநூறு அபராதம் விதிக்கப்பட்டதும் அதே நாளில் மாரியம்மன் திருவிழாவிற்காக நாங்கள் சில சிறப்பு பொருட்களை வாங்கச் சென்றபோது நான் பயணம் செய்த டாடா வெஞ்சர் எம்யூவியில் அரசின் புதிய விதிகளுக்கு மாறாக பம்பர் பொருத்தப்பட்டிருந்ததால் அதே ரூபாய் ஐநூறு அபராதம் விதிக்கப்பட்டதுமான நிகழ்வு குறிக்கிறது அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் பதினான்கு அன்று காலை பத்து மணி அளவில் ஐந்தாம் தமிழர் சங்கம் நடத்தும் பட்டயப் படிப்பிற்காக புதிதாக நிர்மாணிக்கப்பட்டுள்ள ஆசு அரங்கத்தின் குடிபுகும் விழா எனும் கணபதி பூஜை சிறப்பாக நிறைவடைந்தது அதே நாளின் அதிகாலையில் உலகையே அதிர வைக்கும்படி இஸ்ரேல் மீது ஈரான் நேரடியாகவே போர் தொடுத்தது இஸ்ரேலின் டோமை சமாளிக்க முன்னூறு ட்ரோன்களும் தாக்குதல் செய்ய ஏழு பேலிஸ்டிக் மிசைல்களும் இஸ்ரேலின் மீது ஏவப்பட்டன இந்த ஏழு பேலிஸ்டிக் மிசைல்களில் ஐந்து திட்டமிட்டபடி வெடித்து இஸ்ரேலின் இராணுவ தளங்களுக்கு கடுமையான சேதங்களை ஏற்படுத்தின நான் புதிதாக நிர்மாணித்த ஆசீவக குருகுல அரங்கத்தில் குடிபுகழ்ந்த நிகழ்வும் இஸ்ரேலின் மீது ஈரான் போர் தொடுத்து இஸ்ரேலிய கட்டுமானங்களை சேதப்படுத்தியதுமான இந்த இரண்டு நிகழ்வுகளும் ஒரே நாளில் நடந்தது எதை குறிக்கிறது இந்த சத்திய யோகத்தில் யூதர்களின் வீழ்ச்சியும் தமிழர்களின் எழுச்சியும் என் மூலம் நிகழப்போகிறது என்பதை கடவுளர் எனக்கு உணர்த்திய நிகழ்வுதான் இது இங்கே குறிப்பிடப்பட வேண்டியது முருகனின் ஆசிவகத்தை ஆயிரத்தி எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்பு அடித்தவன் பரசுராமன் அந்த ஆசைவகத்தை மீட்டவர் பாண்டியன் எனும் நான் நேத்தன்யாகு என்ற பெயர் பரசுராமனை குறிக்கிறது பாண்டியன் என்ற எனது பெயர் முருகனை குறிக்கிறது இப்படித்தான் கடவுளர் எனக்கு வருங்காலத்தை காட்டுகின்றனர் இப்போது இவனது கதைக்கு வருவோம் தாடியும் குடிமியும் வைத்துக்கொண்டு வெள்ளை சேலையை உடலில் சுற்றி கொண்டால் மட்டும் ஒருவன் மெய்ஞானி ஆகிவிட முடியாது இந்த கழிஷடை அப்படி எண்ணிக்கொள்கிறது இவன் கடவுளோடு நெருங்கி பழகி கொண்டுள்ளவனாம் அப்படி இந்த புண்ணாக்கு கடவுளோடு நெருங்கி பழகி இதுவரை கிழித்தது என்னவென்று பட்டியல் போடட்டுமே இவனைப் போல கடவுளோடு நெருங்கி பழகுபவராக நான் ஒருபோதும் சொன்னதில்லை மாற்றங்களை ஏற்படுத்த கடவுளரால் இயக்கப்படும் கருவி என்றுதான் நான் என்னை பற்றி சொல்லிக் கொள்கிறேன் அதற்குச் சான்றாக இதுவரை நான் என்னவெல்லாம் சாதித்துள்ளேன் என்பதை அடுத்த விழியத்தில் பட்டியல் போடுகிறேன் அது இவனுக்காக மட்டுமல்லாமல் என்னை முழுதாக அறியாத பலருக்கும் தமிழினத்தை விடுவிக்கும் கருவியாக என்னை மக்கள் ஏற்றுக்கொள்ளும் விதத்தில் என் ஒருவரால் மட்டும் இவ்வளவையும் காணும்படி செய்துள்ளனர் நமது கடவுளர் என்பது புரியும் ஒரு முக்கிய செய்தி ஐந்தாம் தமிழர் சங்கத்திற்கான புதிய சிறப்பான இணையதளம் தயாராகிக் கொண்டுள்ளது எனவே ஐந்தாம் தமிழர் சங்கத்தின் தற்போதைய இணையதளத்தை நிறுத்திவிட்டோம் எனவே சங்க இணையதளம் வழியாக சந்தாவும் நன்கொடைகளும் செலுத்திக் கொண்டிருந்த நண்பர்கள் புதிய இணையதளம் நடைமுறைக்கு வரும் வரை இங்கு திரையில் காணும் வங்கிக் கணக்கிற்கோ அல்லது தொலைபேசி எண்ணிற்கோ தொடர்ந்து சந்தாவையும் நன்கொடைகளையும் செலுத்த வேண்டுகிறோம் சங்கத்தின் அன்றாட செயல்பாடுகளுக்கும் வளர்ச்சிக்கும் உங்களது பங்களிப்புதான் உயிர்நாடி என்பதை உணர்ந்து சுணக்கமில்லாத ஆதரவை கொடுக்க வேண்டுகிறோ தமிழகத்தில் தமிழராட்சி நிகழவும் ஆசீவகம் மலரவும் நீங்கள் செய்யும் எளிய களப்பணியும் திருப்பணியும் இதுதான் ஒரு டிஷர்ட் விலை ரூபாய் முன்னூற்றி ஐம்பது திரையல் காணும் வங்கிக் கணக்கிற்கோ அல்லது தொலைபேசி எண்ணுக்கோ பணம் செலுத்திவிட்டு ஆறு மூணு எட்டு ஐந்து சுழியம் நான்கு நான்கு சுழியம் மூன்று ஆறு என்ற வாட்ஸ்அப் எண்ணிற்கு பணம் செலுத்திய விபரத்தையும் உங்களின் சரியான விலாசத்தையும் அனுப்பி வையுங்கள் கடவுளரின் அருள் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கட்டும்